எல்லோருக்கும் வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம்.
ஊரு முழுக்க சந்து பொந்து தேடி பார்த்துக்கணி, இவனை எதுக்க சத்தம் கொடுக்க கொம்ப இல்லை இனி பவானி.
கார்த்திக்,
எங்கடா?
குட் மார்னிங்மா. ஆஃபீஸ்க்கு.
ஆஃபீஸ்க்கா?
ஆமாம்மா, ஏன் டவுட்டாக கேட்குறீங்க? டேய், என்னடா நடக்குது?
ஆஃபீஸ் போறியா? என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணவே இல்லை. அதுவும் இல்லாமல் அங்கே எந்த போஸ்ட்டும் வேக்கண்ட்டாகவே இல்லையேடா. நீ எங்கே ஆஃபீஸ் போகிற?
அதானே, என்னடா இப்பயும் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டீங்களா? சிஓ போஸ்ட்ல போய் உட்கார போறியா என்ன? சச்சா, அது எப்பவுமே அர்ஜுனுக்கு தான். அந்த சீட் அர்ஜுனோடது தான்.
அப்புறம் நீ எதுக்குடா ஆஃபீஸ் போகிற? இது உங்கள் அண்ணனுக்கு தெரியுமா? என்கிட்ட நீங்கள் சொல்லவே இல்லை.
என்னம்மா, எனக்கும் ஆஃபீஸ்க்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி பேசுறீங்க?
அப்படி சொல்லலடா, ஆஃபீஸ் போகிறேன்ற எப்படி?
அர்ஜுனுக்கு அப்புறம் நான் தானே? அப்புறம்
என்னடா உளர்ற? சிஓ போஸ்ட் வேணான்ட்ட, அப்புறம் அர்ஜுனுக்கு அப்புறம் நீனா?
கார்த்திக், என்ன சொல்ற? சிஓ போஸ்ட்ல அர்ஜுன் இருக்கான், அதுக்கப்புறம் விக்கி இருக்கான், அப்புறம் அடுத்தடுத்து நீ எல்லா போஸ்டிங்லையும் ஆள் இருக்காங்களே, வேகன்ட்டே இல்லையே. நீ போய் ஆஃபீஸ் என்னடா பண்ண போற? என்னடா விளாடுற? அர்ஜுனுக்கு அப்புறம் நான் தானே இருக்கணும்.
கார்த்திக்,
புரியல. இன்னும் கொஞ்ச நேரத்துல புரியும்மா. ஆஃபீஸ் கிளம்பட்டா? Bye. Laddu, bless me.
நல்லா இருடா, எப்பவுமே என் ஆசீர்வாதம் உனக்கு இருக்கும். சந்தோஷமா போயிட்டு வா.
Bye daddy. பாய்மா.
என்னங்க அமைதியாகவே இருக்கீங்க? என்ன சொல்லிட்டு போகிறான்?
அதான் அகிலா, எனக்கு ஒன்றும் புரியல. அக்கா, அவ என்ன சொன்னான்னு கவனிக்கலையா? அர்ஜுனுக்கு அடுத்துனா விக்கியோட சீட்கா?
எது?
ஆமாண்ணே, அர்ஜுனுக்கு அடுத்து விக்கி தானே இருக்கான், அவன் சீட்டு தான் சொல்லிட்டு போறான்.
ஆனா ஆவனா அப்னா டைமனா வாங்கனா அனகனா வாத்தி ரெய்டுனா ஆனா ஆவனா அப்னா டைமனா வாங்கனா அனகனா.
கன்னிப் பெண்கள் நெஞ்சுக்குள் பத்து பேர்கள் மத்தியில்.
அழுக்குச் சட்டை போட்டாலும் பெண்ணின் பின்னால் சுற்றாமல் கல்வி இல்லா கன்னியரும் கடிதம் எழுதச் செய்கிறவன் காதல் அரைத்த பெண் மனதில்.
I'm a bad, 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 bad boy. I'm a bad, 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 bad boy. I'm a bad boy. I'm a bad boy.
விக்கியோட கேபின்ரா, கார்த்திக்கோட கேபின்ரா. கார்த்திக் அடிச்சு பிடிச்சி அம்மா ஓடி வந்துட்டு இருக்காங்க. நீ உன் கேபின் போ. என்னடா பண்ண? அம்மாவே வந்து உன்னை கூப்பிடுவாங்க, அப்பா வா, இப்ப போ. விக்கி பாவம்டா. விக்கிக்கெலாம் ஒன்றாகாது, நீ போய் நடக்கிறது மட்டும் வேடிக்கை பாரு. வேணா கார்த்திக், உனக்கு ஒன் மந்த் டைம் கொடுத்துருக்கேன்ல, அதுக்குள்ள நீ முடிக்கலன்னு வச்சுக்கோ, இதை விட இன்னும் பயங்கர.